எங்கள் பரிசுத்தம் உள்ள நல்ல எங்கள் அன்பு தகப்பனே, ஆண்டவரே, இந்த செய்தியின் வேளையில நீர் எங்களோடு கூட இருங்க. ஆண்டவருடைய வார்த்தை அநேகருக்கு ஆறுதலையும் சமாதானத்தை கொண்டு வரட்டும் அப்பா. அநேகர் விடுதலை அடையட்டும் சுவாமி. அடியனை மறித்து வெளிப்படுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். அல்லேலூயா.
சங்கீதம் 92:12 நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனிலுள்ள கேதுரு போல வளருவான். நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனிலுள்ள கேதுரு போல வளருவான். ஒருவேளை இந்த மாதத்துல இந்த வார்த்தையை நம்ம கேட்க இருக்கின்றோம். ஒரு நீதிமான் பனையை போல செழித்து என்று சொல்லப்படுகிறது. ஒரு இந்த பனை மரத்தை நம்ம பார்க்கும்போது இந்த பனை மரம் நல்ல ஒரு செழிப்பா வளரக்கூடிய ஒரு மரம். இந்த பனை மரம் வெய்ய காலத்துல வறட்சியான காலத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ செழிப்பா இருக்கும். மற்ற மரங்கள்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா பட்டு போயிடும். ஒரு சில மரம் தண்ணீர் இல்லாம அது என்ன பண்ணும், அதுல கிளையெல்லாம் ஒரு மாதிரி காஞ்சி போயிடும். ஆனா பனை மரம் மாத்திரம் வெய்ய காலத்துல கூட நல்லா செழிப்பாக இருக்கும். அதுதான் இங்க பாரு வசனம் சொல்லுது, நீதிமான் பனையை போல செழித்து என்று சொல்லப்படுகிறது. வேதத்துல நம்ம படிக்கும்போது கர்த்தர் ஆபிரகாம் பார்த்து சொல்றாரு, நான் காண்பிக்கும் தேசத்துக்கு நீ போ அப்படின்னு சொல்லு. அப்ப அவன் புறப்பட்டு அவன் சீகேம் என்னும் இடத்துக்கு சமீபமான மோரே என்னும் சமபூமிக்கு வரான். ஆதியாகமம் 12:6 அப்படியே சொல்லப்படுகிறது. அவன் சீகேம் என்னும் இடத்துக்கு சமீபமான மோரே என சமபூமிக்கு அவன் வரான். அப்ப அப்படி வரும்போது அங்க என்ன நடக்குதுன்னா, அந்த இடத்துல ஒரு பஞ்சம் வருது. அது தேசத்துல பஞ்சம் உண்டாயிற்று. தேசத்திலே பஞ்சம் கொடிதா இருந்தபடியால் ஆபிரகாம் எகிப்து தேசத்திலே தங்கும்படி அவ்விடத்துக்கு போனான். ஆதியாகமம் 12:10 இப்படியாக வேதவசனம் சொல்லுது. அவன் வந்த அந்த இடத்துல பஞ்சம் இருந்தது. அப்ப அந்த பஞ்சம் இருந்ததுனால, ஆனா கர்த்தர் சொன்னாரே நீ புறப்பட்டு போ என்று சொன்னாரு. அவன் புறப்பட்டு வந்தான். ஆனா வந்த இடத்துல பஞ்சம் இருக்கிறது. அதே ஆதியாகமம் 13ஆம் அதிகாரத்துல 1-2 படிக்கும்போது அவன் எகிப்து தேசத்தை விட்டு தென் திசைக்கு வரான். அப்படி அந்த தென் திசைக்கு அந்த திசைக்கு வரும்போது கர்த்தர் அவன் அந்த இடத்துல அவனை ஆசீர்வதிக்கிறார். எப்படி ஆசீர்வதிக்கிறார் பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானா இருந்தான் என்று சொல்லப்படுகிறது. அப்ப கர்த்தர் ஆபிரகாமே அந்த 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 இடத்துக்கு வரும்போது அவனை ஆசீர்வதித்தார், அவனை செழிப்பாக அவனை மாற்றினார். ஆதியாகமம் 13:6 சொல்லப்படுகிறது, ஆபிரகாம் கூட லோத்து அவருடைய சகோதரிய மகன் வரவல அவர்கள் ஒருமித்து குடியிருக்க அந்த பூமி அவர்களை தாங்கக்கூடாது இருந்தது. அவருடைய ஆஸ்தி மிகுதியா இருந்தபடினால் அவர்கள் ஒருமித்து வாசம் பண்ண ஏதும் இல்லாமல் போயிற்று. அப்ப அந்த அவங்க இரண்டு பேரும் ஒருமித்து குடியிருக்க அந்த பூமி அவரை தாங்கக்கூடாது இருந்து சொல்லப்படுகிறது. ஏன்னா லோத்து ஒரு நீதிமான் தான். லோத்து வந்து அவன் இருந்த அந்த ஊர்ல விபச்சாரங்கள் பாவமான காரியம் நடைபெற்றது. அந்த ஊருக்குள்ள அவன் ஒரு நீதிமானா இருந்தான், ஒரு பரிசுத்தமா இருந்தான். லோத்து ஒரு கர்த்தர் என்ன பண்ணார்? ஆசீர்வதித்தார். அந்த சோதோம் கொமோரா அந்த பட்டணத்தை அழிக்கும் போது கூட கர்த்தர் அவனை காப்பாற்றினார், அவன் குடும்பத்தை காப்பாற்றினார். அவன் ஒரு நீதிமான். எப்படி ஆபிரகாம் ஆசீர்வதித்தார், அதே போல லோத்தையும் அவர் ஆசீர்வதித்தார். அப்ப அந்த கர்த்தர் பாருங்க, ஒரு ஆபிரகாம் அவன் எவ்வளவு பாடுகள் எவ்வளவு உபத்திரம் வந்தா கூட ஆனாலும் அவன் கர்த்தரை தேடினான், ஆண்டவர் சமூகத்து போனான். அப்ப அந்த பஞ்ச காலத்துல கூட ஆபிரகாமை கர்த்தர் என்ன பண்ணாரு? ஆசீர்வதித்தார். அவனை செழிப்பாக அவனை மாற்றினார். அவன் கீழ்ப்படிந்தான், கர்த்தர் சமூகத்துல ஜெபிக்கிற ஒரு மனிதனாக இருந்தான். கர்த்தர் அவனை செழிப்பாக அவனை மாற்றினார். ஆதியாகமம் 26:1 சொல்லப்படுகிறது, ஆபிரகாம் நாட்கள் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்துல உண்டானது சொல்றது. ஆபிரகாம் நாட்கள் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்துல உண்டானது. நீங்க பார்க்கும்போது உங்க எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கு நம்முடைய தேசத்துல உலக நாடுகளில் பார்த்தீங்கன்னா யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்குது. ரஷ்யா உக்ரைன் போர் என்ன நடந்து கொண்டிருக்கு. 3 வருஷத்துக்கு மேலாக யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு அடுத்தது இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் நடந்தது. இஸ்ரேலுக்கும் இப்போ லெபனான் நடந்தது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இப்ப சண்டை நடந்து கொண்டிருக்கு, யுத்தம் நடந்து கொண்டிருக்கு. அப்ப அந்த யுத்தத்தினால பாருங்க, காசா அந்த அந்த நாட்டுல அந்த இடத்துல பாத்தீங்கன்னா பஞ்சம், அதிகமான பஞ்சம். அந்த ஊருக்குள்ள காரோ இல்ல லாரியோ போகும்போது உணவுப் பொருட்களை ஏற்றி கொண்டு போகும்போது ஜனங்களும் அந்த வண்டிக்கு பின்னாடியே ஓடுறாங்க, சிறு பிள்ளைங்க ஓடுறாங்க. ஏன்னா அந்த கொண்டு வருகிற அந்த உணவுகள் வந்து ஒருவேளை அந்த ஜனங்களுக்கு பத்தலை, அவ்வளோ அந்த ஜனங்க வந்து கஷ்டப்படுறாங்க, சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறாங்க, அவ்வளோ பஞ்சம். அப்ப பாருங்க, அதற்கு வந்து அந்த தேசத்துல அந்த யுத்தம் நடந்ததுனால ஒரு பஞ்சம் வந்திருக்குது. லங்கை தேசத்துல பாத்தீங்கன்னா அங்கேயும் பஞ்சம். ஒரு பால் பாக்கெட்டு விலை அதிகமா இருக்கு. ஒவ்வொன்றும் 70 ரூபாய் 100 ரூபாய் அப்படி ரேட்டு போகுது.
ஒவ்வொரு இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா அந்த ஜனங்கள் வந்து இன்றைக்கும் கஷ்டத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. கர்த்தருடைய ஜனமே, இன்றைக்கு கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நம்மளை செழிப்பாக வைத்திருக்கிறார்.
அல்லேலூயா.
ஒருவேளை இன்னைக்கு நம்முடைய இந்திய தேசத்துல ஒரு சில இடங்களில் இன்னைக்கு வறுமை இருக்கிறதா, ஆனா கர்த்தரை தேடுகிற நம்மளை தேவன் செழிப்பாக வச்சிருக்கிறார். கர்த்தர் நம்பி இருக்கிற, அவரே சார்ந்திருக்கிற உங்களை வந்து அவர் செழிப்பாக வைத்திருக்கிறார். ஒரு இந்த வாக்குத்தத்த வார்த்தை கேட்டுக்கொண்ட நீங்களும் வசனத்தை நீங்க சொல்லி நீங்க ஜெபிங்க. ஆண்டவரே, ஆபிரகாம நீர் ஆசீர்வதித்தீங்க, உடைய மகன் ஒரு அந்த ஆபிரகாம் நாட்கள் உண்டான அந்த பஞ்சத்தை காட்டிலும் ஈசாக்கு காலத்துல ஒரு பஞ்சம் வந்தது. அந்த பஞ்ச காலத்துல கூட ஈசாக்கு என்ன பண்ணீங்க? ஆசீர்வதித்தீங்க. ஆதி 26:12 சொல்றாரு, ஈசாக்கு அந்த தேசத்துல விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தனால அந்த வருஷத்திலே 100 மடங்கு பலன் அடைந்தான் சொல்லப்படுது. 100 மடங்குனா பலன் அடைந்தான். அப்ப ஆபிரகாம் நாட்டில் எப்படி பஞ்சம் வந்ததோ அதே போல ஈசாக்கு காலத்து பஞ்சம் வந்தது. கர்த்தர் சொல்றாரு, நீ இங்கே இரு, எகிப்து போவாத, இங்கே இரு சொன்னார். அவன் அங்கே இருந்தான். அவன் அவனுடைய அந்த தேசத்துல அவனுடைய நிலத்துல விதை விதைச்சான், 100 மடங்கு அறுவடை செய்தான். கர்த்தர் அவனை செழிப்பாக அவனை மாற்றினார். ஒருவேளை கர்த்தருடைய ஜனமே, ஒருவேளை இன்றைக்கு நீங்க கூட உங்களுடைய வாழ்க்கையில சரி, இல்லை உங்க குடும்பத்திலும் சரி, உங்களுடைய நிலத்துல கூட சரி, ஒரு வறட்சி இருக்குதா, இல்லை குடும்பத்துல ஒரு வெறுமை இருக்கிறதா, ஆனா கர்த்தர் சொல்றாரு, உங்களை செழிப்பாக அவர் மாற்றுவார். அல்லேலூயா. என்ன பண்ண, உங்களை செழிப்பாக மாற்றுவார்.
அல்லேலூயா.
நீதிமொழி 28:25 சொல்றாரு, கர்த்தரை நம்புகிற என்ன பண்ணலாம், செழிப்பான் என்று சொல்லணும். நீங்க அவரை நம்புங்க, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைங்க.
அல்லேலூயா.
மத்தேயு 21:22 சொல்றாரு, விசுவாசம் உள்ளவனாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ பெறுவீர்கள் என்று சொல்றாரு.
ஆமென். ஆமென்.
நீங்க விசுவாசத்தோடு கேளுங்க.
ஆமென்.
ஆண்டவரே நான் உம்மை நம்பி இருக்கிறேன் சொல்லி கேளுங்க. வசனம் சொல்லுது, கர்த்தரை நம்புகிற என்ன பண்ணுவானா, செழிப்பான் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சில குடும்பத்தில் நல்லா சம்பாதிப்பீங்க, ஆனா தேவையில்லாம மருந்து மாத்திரை போகும், தேவையில்லாம கடன் பிரச்சனை போகும். அதெல்லாம் சில நடக்கும். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நான் உம்மை நம்பி இருக்கிறேன், தேவையில்லாம செலவு வரக்கூடாதப்பா, தேவையில்லாம என்னுடைய பணம் செலவாகக்கூடாது சொல்ல கேட்கும் போது கர்த்தர் அதை தடை செய்வார்.
ஆமென். ஆமென். அல்லேலூயா.
ஒரு செழிப்பு உங்களுக்கு கட்டடுவார். மருந்து மாத்திரையெல்லாம் போகாது, தேவையில்லாம செலவுக்கு அது போகாது.
ஆமென். அல்லேலூயா.
கர்த்தர் நம்பி இருங்க. கர்த்தர் நம்பு என்ன பண்ணுவானா, செழிப்பான் என்று சொல்லப்படுகிறது. யோபு பாருங்க, யோபுடைய வாழ்க்கையில நல்ல செழிப்பா இருந்தான். கர்த்தர் நல்லா ஆசீர்வதித்தார். ஆடு மாடுகள், வேலைக்காரங்க எல்லாருமே இருந்தாங்க. ஆனா கர்த்தரை செழிப்பாக வச்சார். அது இல்லாம யோபு பாருங்க, வேதவசனம் சொல்லுது, யோபு 13:15 அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். அப்படி செழிப்பா இருந்தான். திடீர்னு ஒரு எல்லாத்தையும் இழந்தான். ஒரு வறுமை வந்தது, ஒரு வறட்சி வந்தது, எல்லாவற்றையும் இழந்தான்.
சொத்துல எல்லாத்தையும் இழந்தான், பிள்ளைகளை இழந்தான். ஆனா வசனம் சொல்லுது, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் நம்பிக்கையா இருப்பேன். கர்த்தர் மேல நம்பிக்கையா இருந்தான். கடைசி வரையிலும் அவன் ஆண்டவர் நம்பிக்கையா இருந்தான்.
ஆமென். ஆமென்.
ஒருவேளை உங்களுக்கு எவ்வளவு பாடு, எவ்வளவு உபத்திரம் வந்தாலும் கர்த்தர் நம்பிக்கையா இருக்கும். உங்களை செழிப்பாக மாத்துவார். அந்த மாதத்துல செழிப்பாக என்ன பண்ணுவாங்க, மாத்துவார். ஏன்னா வேதவசனம் சொல்லுது, யோபு பாருங்க, அவன் வந்து தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது அவனுடைய சிறையிருப்பு என்ன பண்ணறான், மாற்றணும்னு சொல்லப்படுது. கர்த்தர் நம்ம நம்பிக்கை வைக்கணும். அடுத்து நம்ம ஜெபிக்கணும். யோபு பாருங்க, மற்றவர்களுக்காக ஜெபித்தான். அவன் எதெல்லாம் இழந்தானோ ரெட்டத்தில் அவனை கொடுத்து அவனை ஆசீர்வதித்தான். அல்லேலூயா. அப்ப கர்த்தர் மேல நம்ம நம்பிக்கை வைக்கணும். 1 பேதுரு 2:3 சொல்றாரு, நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய கலங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாய் இருங்கள். அப்ப முதல்ல நம்ம பார்த்தோம் செழிப்பு பத்தி பார்த்தோம்.
ஹல்லேலூயா.
அடுத்தது பாருங்க, நீங்க வளருவீர்கள். எப்படி வளருவீங்க பாருங்க. அப்ப நீதிமான் பனையை போல செழித்து, நீதிமான் பனையை போல செழித்து லீபனோன் உள்ள கேதுரு போல வளருவான். அப்போ இங்க அதுதாங்க நம்ம பார்க்கிறோம். 1 பேதுரு 2:3 நீதிமான் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளை போல திருவசனமாகிய கலங்கமில்லாத ஞான பாலின் மேல் நீங்க வாஞ்சியா இருங்க.
ஆமென்.
அப்போ நீங்க நல்ல ஒரு வளர்ச்சி அடையணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன நீதிமொழிகள் என்ன சொல்லப்படுது?
ஹல்லேலூயா.
நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரத்தை எடுங்க. அப்போ நல்ல ஒரு வளர்ச்சி நீங்க வரணும். அந்த கலங்கமில்லாத ஞானப்பால் மேல நீங்க வாஞ்சியா இருக்குன்னு சொல்றாரு. அப்படி வாஞ்சியா இருக்கும்போது நல்லா வளர்ச்சி அடைவீங்க. கர்த்தர் உங்களை நல்லா செழிப்பாக அவர் வைப்பார். அப்ப நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரத்துல அங்க ஒரு வசனம் சொல்லுது பாருங்க. நீதிமொழி 6ஆம் அதிகாரத்துல இன்றைக்கு அந்த வசனத்தை நான் படிச்சேன். நீதிமொழி 6:23 கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம். ஒரு அலே சொல்லுவோம், என்னதான்? கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம்.
ஹல்லேலூயா. ஆமென்.
உனக்கு எது வெளிச்சம்? வேதம் தான்.
ஆமென்.
வேதத்தை நீ நன்றாக படிக்கும் போது உங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு செழிப்பு உண்டாகும், நல்லா நீங்க வளருவீங்க. இந்த கலங்கமில்லாத ஞான பால் மேல நீங்க என்ன பண்ண, வாஞ்சியா இருங்க. வாஞ்சியா இருக்கும்போது நல்லா நீங்க வளர்ச்சி அடைவீர்கள். 2 பேதுரு 3:18 சொல்றாரு, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள்.
வா. ஆமென்.
அடுத்தது இயேசுவை அறிகிற அறிவில் நம்ம வளர வேண்டும். இயேசுவை அறிகிற அறிவில் நம்ம என்ன பண்ணுவோம், வளர வேண்டும். லூக்கா அதிகாரத்தில் நீங்க படிக்கும்போது அங்க 2 சீஷர்கள் அவங்க புறப்பட்டு போறாங்க. அந்த 2 சீஷரும் சும்மா போல. இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்து மூன்றாம் உயிரோடு எழுந்தாரு. அந்த உயிர் தெழுந்த செய்தியை அவங்க எப்படி பேசி கொண்டு போறாங்க அந்த படிக்கும்போது லூக்கா 24 13 வசனத்துல, அன்றைய தினமே அவர்கள் 2 பேர் எருசலேமுக்கு 7 அல்லது 8 மைல் தூரமான எம்மாவு என்னும் கிராமத்துக்கு போனார்கள்.
போகையில் இந்த வர்த்தமானங்கள் யாவையும் குறித்து அவர் ஒருவர் ஒருவர் பேசிக்கொண்டார்கள். இப்படி பேசி சம்பாதித்துக் கொண்டிருக்கையில் இயேசுதாமே சேர்ந்து அவர்களோடு கூட நடந்து போனார் என்று சொல்லப்படுகிறது.
ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா.
அதாவது அப்பதான் அதான் நம்ம படிக்கிறோம், நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவர் அறிகிற அறிவிலும் வளரணுமா சொல்லும். அவர் நல்லா நம்ம அறிய வேண்டும். அவர் என்னென்ன செஞ்சார், அவர் என்னென்ன அற்புதம் செஞ்சார், வேதத்துள்ள அதிசயில காண கண்களை திறந்தார்னு சொல்லப்படுது. அப்போ அவர் செஞ்ச அவர் நம்ம என்ன நம்ம அறியணும். அவர் என்னென்ன செஞ்சிருக்க, என்னென்ன அற்புதம் செஞ்சு நம்ம அறிய வேண்டும்.
ஆமென்.
அப்படி அறியும் போது கர்த்தர் உங்களை நல்ல வளர்ச்சி அடைய செய்வார்.
அல்லேலூயா. ஆமென்.
வேதத்தை நன்றாக நாம் என்ன பண்ண படிக்கணும். இப்ப வேதம் தான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆசிரியத்தை கொண்டு வரும். அதான் தெளிவா சொல்றது, வேதமே உங்களுக்கு என்ன வெளிச்சம், அதான் உங்களை பிரகாசிக்க பண்ணும். யோவான் 1:10 சொல்றாரு, ஒரு மனிதனை பிரகாசிக்க வந்து மெய்யான ஒளியா உங்களை பிரகாசிக்க வைப்பார்.
ஆமென்.
இப்ப வேதத்தை நன்றாக நம்ம நீங்க படிக்க வேண்டும். படிக்கும் போது நீங்க வளர முடியும். மத்தேயு 27:19 சொல்றாரு. இல்ல, அதுக்கு முன்பதாக இன்னொரு வசனம் படிப்போம். மல்கியா 4:2 படிங்க. மல்கியா 4:2 எடுத்துங்க வாசிக்கிறோம். மல்கியா 4:2 படிங்க.
ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும்.
ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல், என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும்.
அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும்.
அதன் செட்டைகளின் கீழே, அது செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் இருக்கும்.
நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள்.
நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகள் போல என்ன பண்ணுவீங்க? வளருவீர்கள். கொழுத்த கன்றுகளை போல என்ன பண்ணுவீங்க?
அல்லேலூயா.
வளருவீங்க சொல்ல.
ஆமென்.
அப்போ என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் என்ன உதிக்குமா? நீதியின் சூரியன் உதிக்கும். அது செட்டைகள் என்ன இருக்குமா? ஆரோக்கியம் இருக்கும். நீங்க வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகள் போல வளருவீர்கள் என்று சொல்லப்படுது. அப்போ ஒரு அந்த வேதத்தில் தெளிவா சொல்லப்படுது, நீங்கள் ஒருவேளை அந்த செட்டையின் கீழே ஆரோக்கியம் இருக்கும். என் நாமத்துக்கு பயந்திருக்கிற ஆண்டவர் நாமத்துக்கு நீங்க பயந்திருக்கும் போது, அவருடைய செட்டையின் கீழே நீங்க இருக்கும்போது நீங்க எப்படி இருப்பீங்கன்னா கொழுத்த கன்றுகள் போல வளரும் என்று சொல்லப்படுகிறது.
ஆமென். அல்லேலூயா.
ஒருவேளை நம்முடைய இயேசு கிறிஸ்து பாருங்க, அவர் எப்பேற்பட்டவர் பாருங்க. வேதவசனம் சொல்லுது, மத்தேயு 27:19 அவர் நியாயஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கையில் அவருடைய மனைவி அவனிடத்தில் ஆள் அனுப்பி, நீர் அந்த நீதிமானை ஒன்றும் செய்ய வேண்டாம், அவர் நிமித்தம் இன்றைக்கு சொப்பனத்தில் வெகு பாடுபட்டேன் என்று சொல்ல சொன்னார்கள்.
ஆமென்.
பாருங்க, இயேசு கிறிஸ்து ஒரு நீதிமான். அவர் எந்த தவறுமே செய்யல, எந்த தவறும் செய்யல. மத்தேயு 27:12 சொல்றாரு, பிரதான ஆசாரிய மூப்பரும் அவர் மேல் குற்றம் சாட்டுகையில் அவர் மாறுதாரம் ஒன்றும் சொல்லவில்லை.
அவர் மேல நிறைய குற்றச்சாட்டு சொன்னாங்க. ஆனா அவர் மறுதரம் ஒன்றுமே அவரே பேசல. பரபாஸ் என்பவர் என்ன பண்ணாங்க? விடுதலை பண்ணாங்க. ஆனா இயேசு என்ன பண்ணாங்க? சிலுவையில் அறைஞ்சாங்க. அப்ப எந்த தவறு செய்யாத அந்த நீதிமான் அவர் தான் பாருங்க சிலுவையில மரித்து மூன்றாம் உயிரோடு இருந்த அவர் ஐஸ்வர்ய சம்பந்தர்.
ஆமென். ஹல்லேலூயா.
நம்முடைய இயேசு கிறிஸ்து எப்பேற்பட்டவரா? ஐஸ்வர்ய சம்பந்தர்.
வா.
அப்ப நீங்க கேளுங்க, ஆண்டவரே நீர் ஐஸ்வர்ய சம்பந்தர், அப்ப என் ஐஸ்வர்யனா மாற்றும்படி நீர் தரித்திரானீங்க. வசனங்களை நம்ம சொல்லி ஜெபிக்கும் போது கூட நம்மளை செழிப்பாக அவர் மாற்றுவார். அப்ப அந்த வசனத்தை சொல்லி ஜெபிக்கணும். எஸ் அப்பா, நீங்க ஒரு நீதிமானா இருந்தீங்க, நீங்க பரிசுத்தமா வாழ்ந்தீங்க,
ஹல்லேலூயா.
நீர் எங்களோட வாழ்க்கையை செழிப்பாக மாற்ற முடியும் சொல்லி இங்க கேட்கும்போது ஒருவேளை உங்களுடைய வறுமை, உங்களுடைய தரித்திரம், உங்களுடைய கஷ்டம் எல்லாவற்றையும் அவர் மாற்றுவார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
அல்லேலூயா. உங்களுடைய பிசினஸ்ல நல்ல ஒரு வளர்ச்சி கொடுப்பார்.
ஹல்லேலூயா.
உங்களுடைய விவசாயத்துல நல்ல ஒரு வளர்ச்சி கொடுப்பார், நல்ல ஒரு செழிப்பு அவரு கொடுப்பார். அப்ப நீங்க சொல்லுங்க, நீங்க ஜெபிக்கும் போது சொல்லுங்க, ஆண்டவரே இந்த மாதத்துல நீ சொன்ன இந்த வாக்குத்த வசனத்தை வச்சு நான் ஜெபிக்கிறேன்ப்பா, நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனுக்கு எதிர் போல வளருன்னு சொன்னீரு, அப்படியாக என்னுடைய வாழ்க்கை நீங்க செழிப்பாக மாற்றுங்க, என் நல்ல ஒரு வளர்ச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி இங்க கேட்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சி கொடுப்பார். நான் நிறைய ஒரு இடத்துல அநேக பேர் நான் குடும்பம் நான் பார்த்துருக்கிறேன். ஒரு ஆரம்ப காலத்துல கஷ்டத்துல இருந்தாங்க, சர்ச்சுக்கு வருவாங்க, ரெகுலரா சர்ச்சுக்கு வருவாங்க, வேதத்தை படிப்பாங்க, கர்த்தர் பயந்து நடந்தாங்க. நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தை கர்த்தர் நல்லா ஆசீர்வதித்திருக்கிறார், அந்த நல்ல செழிப்பு கொடுத்துருக்கிறார்.
ஏ ஹல்லேலூயா. ஆமென்.
நிறைய பேர் நான் பார்த்துருக்கிறேன் ஊழியத்துல கர்த்தர் அவங்க ஆசீர்வதித்து நிறைய வீடுகளை கொடுத்துக்கிறார், நல்லா அவங்களுக்கு ஒரு நிலங்களை கொடுத்திருக்கிறார், அவங்க குடும்பத்துல நல்ல ஒரு வளர்ச்சி கொடுத்துருக்கிறார், செழிப்பு கொடுத்துருக்கிறார். அப்ப நாம கூட ஆண்டவர்கிட்ட சொல்லி கேளுங்க, ஆண்டவரே ஒருவேளை என்னை செழிப்பாக மாற்றுங்க. ஒரு ஆபிரகாம் எப்படி அவனை ஆண்டவர் செழிப்பாக மாத்தினாரோ, லோத்தை எப்படி மாத்தினாரோ, யோபு எப்படி நல்லா அவர் ஆசீர்வதித்தாரோ, அதே போல நீங்க கேளுங்க. நீங்க கேட்கும் போது அந்த செழிப்பையும் அந்த ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் நமக்கு என்ன தருவார். அதே போல இன்று கூட பாருங்க, நம்ம வர்ஷிப் நேரத்துல ஒரு மகள் மீது நம்ம கர்த்தருடைய ஆவி என்ன பண்றாரு, வல்லமையா இறங்குனார். பாருங்க, இன்றைக்கு நான் அந்த வசனத்தை நான் படித்தேன். ஏன்னா யோவான் அதிகாரத்துல யோவான் ஸ்நானன் சொல்றாப்புல, என்னிலும் ஒருத்தர் வல்லவர் ஒருத்தர் வர்றாரு, அவர் அக்னியில என்ன கொடுப்பாரா, ஞானஸ்தானம் என்ன பண்ணாரு, கொடுப்பார். நல்ல பரிசுத்தம் என்ன பண்ணாரு, அவரு ஞானஸ்தானம் கொடுப்பார். நான் ஜலத்துல ஞானஸ்தானம் கொடுப்பறேன், அவர் பரிசுத்தம் என்ன பண்ணாரு, ஞானஸ்தானம் கொடுப்பாருன்னு சொல்லப்படும். பாருங்க, அந்த அதிகாரத்தை படிச்சு அதை இன்றைக்கு இந்த வர்ஷிப்ல அந்த வார்த்தை சொல்லும் போது தேவனுடைய வல்லமை அந்த மகள் மேல இறங்குது. அதே போல அந்த மகள் வந்து சீக்கிரமா ஞானஸ்தானம் எடுக்கும். அல்லேலூயா. இன்னைக்கு ஒரு சிலரோட வாழ்க்கை வந்து செழிப்பா மாறாத காரணம் ஞானஸ்தானம் எடுக்கணும்.
ஹல்லேலூயா. ஆமென். ஆமென்.
ஞானஸ்தானம் எடுக்கும்போது அநேகருடைய வாழ்க்கையில அவர் செழிப்பை கட்டளையிடுவார்.
ஒரு புதிய மனிதனுக்கு மாறணும். கர்த்தர் சொல்லுகிற நடக்கும்போது செழிப்பு கொடுப்பார். அல்லேலூயா. அதனால நீங்க இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு நீங்க ஒவ்வொருமே ஆண்டவரே என்ன ஆசீர்வதிங்க அப்பா, என் குடும்பத்தை ஆசீர்வதி, என் உறவினரை ஆசீர்வதிங்க சொல்லி நீங்க கேட்கும்போது கர்த்தர் என்ன உங்களை ஆசீர்வதிப்பார்.
அல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
எங்களை பரிசுத்தம் உள்ள நல்ல எங்கள் அன்பு தகப்பனே, நீதிமான் பனையை போல செழித்து லீபனோல கேதுரு போல வளருவான்னு சொன்ன அந்த வார்த்தையின் பிரகாரம், இந்த வாக்குத்தத்த வார்த்தையின் பிரகாரம் ஆண்டவருடைய தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரும் நீங்க ஆசீர்வதிங்க ராஜா. இந்த மாதத்துல எல்லா தரித்திரங்கள், எல்லா வெறுமைகள் எல்லாம் மாறட்டும், சாபங்கள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும் சுவாமி. ஆபிரகாம் எப்படி நீ செழிப்பாக மாற்றின ராஜா. ஆண்டவரே ஒருவேளை யோபு நீங்க ஆசீர்வதித்து செழிப்பாக மாற்றினீங்க ராஜா. ஆண்டவரே நீர் ஐஸ்வர்ய சம்பந்தர் ராஜா. ஆண்டவர் நீர் எங்களை செழிப்பாக மாற்ற போறதுக்காக உமக்கு நன்றி ராஜா. இந்த மாதத்தில் ராஜா உம்முடைய தேவ பிள்ளைகளுடைய எல்லா கடனும் அடைக்க போறது உமக்கு நன்றி. வறுமைகள், வறட்சி, வெறுமை எல்லாவற்றையும் நீங்க மாற்ற போறதுக்காக உமக்கு நன்றி, நன்றி ராஜா. சிலுவையில மரித்து மூன்றாம் உயிரோடு எழுந்த இயேசுவே கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பார் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய தேவ பிள்ளைகளை இந்த மாதத்தில் செழிப்பாக நீர் மாற்ற போறதுக்காக உமக்கு நன்றி, நன்றி தகப்பனே. ஆண்டவரே திருமணம் நடக்காத பிள்ளைகளை திருமணம் நடைபெறட்டும் அப்பா.
ஆமென்.
குழந்தை இல்லாத பிள்ளைகளை குழந்தை பாக்கியம் கிடைக்கட்டும் சுவாமி.
அல்லேலூயா.
அப்ப குடியிருந்து குடிக்கிற பிள்ளைகள் அந்த குடியிருந்து விடுதலை பெற நீங்க கிருபை செய்யுங்க ராஜா. ஆண்டவர் வீடு இல்லாத பிள்ளைங்க வீடு வாசல் ஏற்படுத்தி கொடுங்க ராஜா. சங்கீதம் 128:2 பிரகாரம் அவருடைய கைது வேலையில் நீங்க ஆசீர்வதிங்க ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்படியாக எங்கள் அன்பு தகப்பனே, எல்லாருடைய குடும்பத்துல எல்லா வருமானம் மாறட்டும் சுவாமி. அப்படியே சம்பாதிக்கிற பணம் தேவையில்லாம பொத்த போயில போட்ட மாதிரி செலவாக கூடாது ராஜா. ஆண்டவரே அப்ப ஒவ்வொரு அந்த அந்த பண தேவைகளை சந்திக்கப்பட நீங்க கிருபை செய்யுங்க ராஜா. ஒவ்வொரு நீங்க ஆசீர்வதிங்க ராஜா. அப்பா சங்கீதம் 90:5 நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு நாங்கள் சிறுமைப்படுத்த நாட்களுக்கும் அப்பா ஒரு துன்பத்தை கண்ட வருஷம் சரியான மகிழ்ச்சியாக சொன்ன வார்த்தையின் பிரகாரம் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை நீங்க மகிழ்ச்சியாக்குங்க, ஆசீர்வதிங்க ராஜா. பிரசவத்திற்காக காத்து கொண்ட பிள்ளைகளுக்கு நல்ல சுகப்பிரசத்தை கொடுங்க ராஜா. தாய்க்கும் குழந்தைக்கு எந்த சேதம் இல்லாமல் நல்ல சுகப்பிரசத்தை நீங்க கொடுங்க ராஜா. அப்படி நீங்க கொடுக்க போறதுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி, நன்றி தகப்பனே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. அப்படியாக அங்கே வந்திருந்த ஒவ்வொரு நீங்க ஆசீர்வதித்ததுக்காக நன்றி ராஜா. இந்த திருவிருந்தார நடத்தி கொடுத்த உமக்கு நன்றி. செய்தி வேலை எங்களோடு கூட இருந்து ஆண்டவரே எங்களை மறைத்து நீங்க வெளிப்படுறதுக்கு நன்றி ராஜா. தொடர்ந்து இயேசு அந்த மாதம் முழுவதும் உங்களுடைய கிருபை சமாதானம் உங்களுடைய தேவ பிள்ளை அன்போடு கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் ஜீவன நல்ல பிதாவே. ஆமென்.